சென்னை தரமணி ரயில் நிலையத்தில் பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞர் குறித்த சிசிடிவி காட்சிகளை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னை தரமணி ரயில் நிலையத்தில் இருக்கையில் அமர்ந்து பெண்ணிடமிருந்து செயினை பறித்துச் சென்று இளைஞர் ஓடுகின்ற சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாதாரணமாக இருக்கையின் அருகில் வந்து அமர்ந்து பெண்ணிடமிருந்து இளைஞர் ஒருவர் செயினை பறித்து கொண்டு ஓடுகின்ற காட்சியினை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், ரயில் நடைமேடையில் சர்வசாதாரணமாக அமர்ந்து பெண்ணிடமிருந்து செயினை பறித்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அந்த இளைஞர் யார் என்பது குறித்த தகவல் வெளியாகி உள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை பெருங்குடி ரயில் நிலையத்தில் ரயில் பயணி மேற்கொள்ளும் நடைபாதையில் காத்திருந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை பறித்து சென்ற இளைஞரை ரயில்வே போலீசார் தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை கோட்டூர்புரத்தைச் சேர்ந்தவர் 40 வயதான ரோசி என்ற பெண்மணி. இவர் சென்னை வேளச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில நேற்று பணி முடிந்து மாலை அவர் வீடு செல்வதற்காக தரமணி ரயில் நிலையத்தில் காத்துக் கொண்டிருந்தார். அப்போது ரயில் நிலைய நடைபாதையில இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த பள்ளி ஆசிரியர் அருகில் வந்த இளைஞர் ஒருவர் இங்கே அமரலாமா என்று சர்வசாதாரணமாக கேட்டுள்ளார். இந்த இளைஞரை பார்த்ததும் சந்தேகம் வரவே அவரிடம் திருப்பி எந்த ஒரு வார்த்தையும் பள்ளி ஆசிரியர் பேசாமல் இரும்பிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில கண்ணிமைக்கும் நேரத்தில் நடைபாதையில் காத்திருந்த பெண்ணின் அருகில் அமர்ந்திருந்த இளைஞர் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் வந்து யாரும் இல்லாததை நோட்டமிட்ட பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு சுமார் ஒரு 3 சவரன் தங்கச்செயினை பறித்து கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி ஓடியுள்ளார். தனது கழுத்தில் அணிந்திருந்த தங்கச்செயினை இளைஞர் ஒருவர் பறித்து கொண்டு தப்பி ஓடியதும் அந்த ஆசிரியர் வந்து கத்தி கூச்சலிட்டும் அந்த இளைஞர் வந்து ரயில் நிலையத்தில் இருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி ஓடியதாக தலைமறையாகியுள்ளார். பட்ட பகலில ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச்செயினை இளைஞர் பறித்து கொண்டு ஓடும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. அந்த காட்சியும் தற்போது பலரால் பகிரப்பட்டு இணையத்தில் வந்து வேகமாக பரவி வந்த நிலையில இச்சம்பவம் குறித்து திருவான்மியூர் ரயில்வே போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில தரமணி ரயில் நிலையத்தில் பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞரை திருவான்மியூர் ரயில்வே போலீசார் கைது செய்து ரயில் நிலைய காவல் நிலையத்தில் தற்பொழுது அவரை அமர வைத்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அந்த சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
துஷால், தகவலுக்கு நன்றி.